அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. பலகீனமானவர்களின் பலம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் உதவியும் வாழ்வாதாரமும் வழங்கப்படுவது உங்களில் உள்ள பலவீனமானவர்களை கொண்டுதான். இந்த செய்தி அபுத்தர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு அஹ்மத் என்ற நூலிலே 21731 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நம்மில் பலவீனமானவர்களை கொண்டு அல்லாஹ் நமக்கு பல்வேறு விதமான உதவிகளையும் உபகாரங்களையும் செய்து கொண்டிருக்கிறான். அதனால்தான் மழை வேண்டி தொழுகைக்காக செல்லும்போது பால் குடிக்கும் குழந்தைகள், வயோதிகர்கள், கால்நடைகள் போன்றவற்றை அந்த இடத்திற்கு அழைத்து சென்று மழைக்காக பிரார்த்திக்க வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறது. பார்க்கின்ற தோற்றம் பலகீனமாக காணப்படுகிறது. அதே வேளையில் அவர்களுடைய முறையீடு அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய அங்கீகாரத்தை பெற்றுத்தருகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், தலைவிரி கோலமான புழுதி வடிந்த ஒரு வீட்டு வாசல் வந்து அவருக்கு ஏதாவது கொடுக்குமாறு வேண்டப்பட்டால் அவர் தடுக்கப்படுவார். எத்தனையோ பேர் அல்லாவின் மீது சத்தியமிட்டு ஒன்றை சொன்னால் அல்லாஹ் அதை நிறைவேற்றி வைப்பான், உண்மைப்படுத்தி வைப்பான். இந்த செய்தி சஹீஹுல் ஜாமியா என்ற நூலிலே 3484 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. பார்ப்பதற்கு தலைவிரி கோலமாக காட்சி அளிப்பார்கள். அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய ஆடை புழுதி வடிந்த நிலையிலே இருக்கும். ஒரு வீட்டு வாசலில் வந்து நின்று எனக்கு ஏதாவது தாங்க என்று கேட்டால் யாரும் கொடுப்பதற்கு முன்வர மாட்டார்கள். அப்படிப்பட்ட நிலையில் உள்ளவர்கள் எதையாவது ஒன்றை அல்லாவின் மீது சத்தியமிட்டு இதை நிறைவேற்றி கொடு என்று கேட்டால் அல்லாஹ் அதை நிறைவேற்றி கொடுப்பான். என் சமூகத்திலே சிலர்கள் இருக்கிறார்கள். ஒருவருடைய இல்லத்திற்கு வந்து அவர்கள் ஏதாவது தீனாரையோ திர்ஹமையோ பணத்தையோ கேட்டால் அவருக்கு கொடுக்கப்பட மாட்டாது. ஆனால் அவர் அல்லாஹ்விடத்திலே சொர்க்கத்தை கேட்டால் அல்லாஹ் அவருக்கு அந்த சொர்க்கத்தை வழங்கி விடுவான். நம்முடைய வீட்டு வாசல்களிலே வந்து கேட்கின்றவருக்கு நாம் காசு பணம் கொடுப்பதற்கு முன் வருவதில்லை. அப்படிப்பட்ட நிலையிலே நம்மிலே இருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டவர்களாக பார்க்கக்கூடியவர்கள் அல்லாஹுடைய சன்னிதானத்திலே எந்தளவிற்கு அவர்கள் உயர்வானவர்கள் என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இதைத்தான் இஸ்லாமிய மார்க்கம் சொல்லும். யாரையுமே சர்வசாதாரணமாக நீங்கள் நினைக்காதீர்கள். ஒருவருடைய மறைமுகமான ஞானம், மறைமுகமான ஆற்றல் அவருக்கு வழங்கியிருக்கக்கூடிய வாய்ப்பு என்பது வெளிப்படையாக தெரிவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இல்லாமல் போகலாம். ஆனால் அப்படிப்பட்ட நிலையில் உள்ளவர்கள் தங்களை வெளிக்காட்டி கொள்ள மாட்டார்கள், சர்வசாதாரணமாக இருப்பார்கள், பார்ப்பதற்கு பங்கரையாக பலகீனமாக காட்சி அளிப்பார்கள். ஆனால் அவர்கள் படைத்த இரட்சகரிடத்திலே உன்னதமான அந்தஸ்தில் இருப்பார்கள். அவர்கள் கேட்கின்றதை அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான் என்பதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா பலகீனவான்களை கொண்டு நமக்கு எல்லா அருட்கொடைகளையும் நிரப்பமாக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.